எப்படிப்பட்டது? நம்முடைய நாவில் வல்லமை உண்டு. நம் வேதத்திலிருந்து அதற்கான விளக்கத்தை பார்ப்போம். yakkobu மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாவும் நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயவங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்னியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு சிறிய நெருப்பு எப்படி பெரிய காட்டையே கொளுத்தி விட முடியுமோ, அது போல நம்முடைய அவயவங்களில் சிறிய உறுப்பான இந்த நாவும் கூட பெரிய பிரச்சனைகளை கொண்டு வர முடியும். அதே போல பெரிய ஆசீர்வாதங்களையும் கொண்டு வர முடியும். இதற்கான விளக்கத்தை நாம நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். நீதிமொழிகள் திருப்பிக் கொள்ளலாம். பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். அதாவது நாவில இரண்டு வகையான வல்லமைகள், அதிகாரங்கள் உண்டு. ஒன்று மர நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நம்முடைய நாவில இரண்டு வகையான அதிகாரங்கள் உண்டு, இரண்டு வகையான வல்லமைகள் உண்டு. ஒன்று மரணம், மற்றொன்று ஜீவன். நாம் எதில் பிரியப்படுகிறோமோ அதனுடைய கனியை நாம் புசிப்போம். மரணத்துக்கு ஏதுவான வார்த்தைகளை நாம் பேசும் பொழுது, தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை பேசும் பொழுது, கெட்ட வார்த்தைகளை பேசும் பொழுது, அசுத்தமான வார்த்தைகளை பேசும்போது நாம் மரணத்துக்கு நே ஏதுவாக நடத்தப்படுகிறோம். அதுபோல ஜீவனுக்கு ஏதுவான ஆசீர்வாதமான வார்த்தைகளை நம் வாயிலிருந்து புறப்படும் போது அந்த வார்த்தைகள் நம் ஆசீர்வாதத்திற்கு நேராக நம்மை நடத்துகிறது, நம் பரிசுத்தத்துக்கு நேராக நடத்துகிறது, மனம் திரும்புதலுக்கு நேராக நடத்துகிறது. ஹல்லேலூயா. அதற்கான ஒரு ஆதாரத்தை நாம் வேதத்திலிருந்து நாம் பார்க்கலாம். யோவான் ஒன்றாம் அதிகாரம் யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று சொல்லப்படுகிறது. வார்த்தைக்கு ஒரு மாம்சம் உண்டாகும். நாம் பேசுகிற வார்த்தை, இன்றைக்கு பேசுகிறதான வார்த்தை நாளைக்கோ நாளை மறுநாளோ அல்லது அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ அடுத்த வருடமோ அது ஒரு உருவத்தை பெறுகிறது. அந்த உருவம் அந்த அது வந்து ஒரு கிரியையாய் மாறி நம்முடைய வாழ்க்கையில நடக்கிறது. எனவே நாம் வாயிலிருந்து பேசுகிறதான வார்த்தைகள்ல மிகவும் கவனம் தேவை. நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் அதே வசனத்துக்கு மேலே நாம் பார்ப்போமானா இருபதாவது வசனத்துல, வாயின் பலனால் அவன் வயிறு நிரம்பும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நம்முடைய வாய் என்ன நாம் பேசுகிறோமோ அதனுடைய பலனால் நம்முடைய வயிறு நிரம்பும், நம்முடைய ஆத்துமா நிரம்பும். ஹல்லேலூயா. அடுத்ததாக நீதிமொழிகள் பத்தொன்பது ஒன்றாவது வசனத்தில கூட நாம் வாசிக்கிறோம், உத்தமனான தரித்திரனே வாசி அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். நம்ம நாவினால பொய் சொல்லி பரியாசம் பண்ணி அப்படி வாழ்வதை காட்டிலும் உத்தமமா வாழ்வது மேல்.
இருபத்தி ஒன்பதாவது வசனங்கள் பத்தொன்பது ஒன்றில் நாம வாசிக்கிறோம், மாறுபாடான உதடுகள் உள்ள மூடனை பார்க்கிலும் உத்தமனாய் நடக்கிற தரித்திரனே வாசி. நம்ம மாறுபாடான, இன்றைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சு என்று மாறுபடுகிறதான பேச்சை நம்ம பேசுவதை காட்டிலும் அதனால வருகிறதான ஆதாயத்தை காட்டிலும் தரித்திரனாய் இருக்கிறவனே மிகவும் நல்லவன், அதுவே மேல் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அது மாத்திரம் இல்ல, அதே அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நம்ம பார்க்கிறோம். பரியாசக்காரனுக்கு தண்டனைகளும் மூடருடைய முதுகுக்கு அடிகளும் ஆயத்தமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதே போல சங்கீதம் ஒன்று ஒன்றாம் அதிகாரத்துல கூட நம்ம வாசிக்கிறோம், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து அவருடைய வேதத்தில தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்றுதான் நாம் வாசிக்கிறோம். பரியாசக்காரர், பரியாச உதடு என்றெல்லாம் நம்ம அந்த பரியாசம் பண்ணுகிறத நம்ம விட்டு விட வேண்டும். பரியாசக்காரர் மத்தியில நம்ம உட்காரக்கூடாது. பரியாசம் பண்ணுதல் நமக்கு அநேக அடிகளையும் தண்டனைகளையும் கொண்டு வருகிறதா இருக்கிறது. அது மாத்திரம் இல்ல, அஹ் yakkobu மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல நம்ம பார்ப்போமானா, வைராக்கியமும் விரோதமும் இருந்தால் சகல துர்செய்கைகளும் அங்க உண்டு. ஹல்லேலூயா. வைராக்கியங்கள் எப்படிங்க உண்டாகும்? நம் நாவுல பேசுற வார்த்தைகளில் இருந்தா வைராக்கியங்கள் வரும், துர்செய்கைகள் உண்டாகும். தேவன் தரும் பதில் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்முடைய நாவு இப்படி இருக்கும்போது அந்த நாவு நம்மளை மரணத்துக்கு நேராக நடத்திவிடும். சங்கீதம் நூத்தி நாற்பது பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் நூத்தி நாற்பது பதினொன்றாவது வசனம் சொல்லப்படுகிறது, பொல்லாத நாவுள்ளவன் பூமியிலே நிலைப்பதில்லை. பொல்லாத நாவுகளை உடையவர்களாய் நாம் இருப்போமானா பூமியில நம்மால நிலைத்து வாழ முடியாது. அதே போல நூத்தி இருபதாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தை கூட நாம பார்க்கலாம். கபட நாவே உனக்கு என்ன கிடைக்கும், உனக்கு என்ன செய்யப்படும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நாவிலிருந்து புறப்படுகிறதான கூர்மையான வார்த்தைகள் அடுத்தவர்களுடைய இருதயத்தை குத்தி கிழிப்பதாக இருக்கிறது. அது தேவனுக்கு பிரியமில்லை தேவ ஜனமே. அப்படி செய்யும் போது நாம் பூமியில நிலைத்து நிற்பதும் இல்லை. நாம அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், நான் எப்படி என்னுடைய நாவை நான் அடக்கணும், நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா, இந்த வேத வசனம் உங்களுக்கு தான். சங்கீதம் நூத்தி இருபது ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூத்தி இருபது ரெண்டு சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும். இதை தாங்க நம்முடைய ஜெபத்துல நம்ம கேட்கணும் ஆண்டவரிடத்துல. ஏன்னா நம்முடைய சுய முயற்சியினால முடியாது. நாம் கொஞ்சம் முயற்சி செய்த ஆண்டவர் அதுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. ஆண்டவரே பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் என்னை தப்புவியும் ஆண்டவரே என்று நம்ம ஜெபத்துல ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும். அதே போல நூத்தி நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல ஆண்டவரிடத்துல நம்ம என்ன கேட்க வேண்டும்னா, ஆண்டவரே என் நாவுக்கு நீங்க என்ன பண்ணணும், காவல் வையும் ஆண்டவரே. ஏன்னா நம் நாவிலிருந்து விஷம் போன்ற காரியங்கள் வெளிப்படுதான்.
விஷம் போன்ற காரியங்கள் என்றால் விஷம் போன்ற வார்த்தைகள், சர்ப்பத்தின் வா விஷமானது நம்முடைய உதடுகளின் கீழே இருக்குது என்று வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம ஆண்டவரிடத்துல நூத்தி நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல நம்ம கேட்கிறோம், கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, என்னுடைய வாய்க்கு நீங்க காவல் வைங்க, என்னுடைய உதடுகளின் வாசலை நீங்க காத்துக்கொள்ளுங்க. இந்த வாயை திறந்தாதானே ஆண்டவரே நான் இந்த மாதிரியான வார்த்தைகளை நான் பேசணும், நான் எந்த இடத்துல பேசணும் எந்த இடத்துல பேசக்கூடாது என்கிற ஞானத்தை எனக்கு கொடுங்க ஆண்டவரே. நான் அமைதியா இருக்க எனக்கு ஞானத்தை கொடுங்களேன். நம்ம எல்லா இடத்துலையும் பேசிட்டு நம்ம போயிடலாம். அந்த வார்த்தைகள் எத்தனை பேரை புண்படுத்தும், எத்தனை பேரை காயப்படுத்தும். மனுஷனையே இவ்விதமா காயப்படுத்துமானா நம்மை உண்டாக்கின தேவனை எப்படி காயப்படுத்தும்னு பாருங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், சிம்சோன் கூட நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், தன்னுடைய வாயினால அவன் அவன் வந்து மாட்டிக்கொண்டான். அல்லேலூயா. தன்னுடைய ரகசியங்களை வெளியே சொன்னது நிமித்தம் அவன் மாட்டிக்கொண்டான். நாம கூட எந்த இடத்துல எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது என்பதை உணர்ந்து கொண்டவர்களா நாம இருக்க வேண்டும். அதே போல யாத்ராகமம் நான்கு பன்னெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் சொல்றாரு, நான் உன் வாயோடு இருந்து நான் பேசுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதே போல கடைசியாக நம்ம ஒரு வசனத்தை பார்த்து முடிக்க போகிறோம். ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் நான்காவது வசனம், இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார், கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார். ஹல்லேலூயா. அவர் நமக்கு இளைப்படைந்தவர்களுக்கு அந்த நேரத்துல நம்முடைய வார்த்தை அவர்களை தேற்றுகிறதா இருக்க வேண்டும். இன்னொருவரை நாம் தேற்றி அவர்களை எழுப்பி அவர்களை எல்லா காரியங்களையும் பிரகாசிக்க செய்கிறதா நம்முடைய வார்த்தை இருக்க வேண்டும். அடுத்தவர்களை குற்றப்படுத்தி அடுத்தவர்களுடைய குறைவுகளை சுட்டி காட்டி அடுத்தவர்களை காயப்படுத்துவதாக நம்முடைய வார்த்தை இருக்கக்கூடாது. ஆண்டவர் சொல்கிறார், வேத வசனத்தின் மூலியமாய் வேத வார்த்தையின் மூலியமாய் ஒவ்வொருவர்களையும் நம்ம எழுப்ப வேண்டும், ஒவ்வொருவரையும் தேற்ற வேண்டும். வேத தேவன் கூட அப்படிதான். நம்மளை கூட நம்ம சோகமா இருக்கும்போது நம்முடைய பிரச்சனையின் மத்தியில, நம்முடைய சூழ்நிலையின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மை தேற்றுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், ஒரு தாய் உன்னை தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் என்று. இந்த வேதம் முழுவதுமே வார்த்தையானவர் அவர் நமக்கு கொடுத்ததுதான். இது முழுவதும் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் நல்ல வார்த்தை, அடுத்தவர்களை கட்டக்கூடிய வார்த்தை. இந்த வார்த்தையை பயன்படுத்தி நம் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். ஆமென்.